பெரம்பலூர் மாவட்டம் அம்மாபாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் நாற்பது வயதான ரவி. இவர் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் நகரில் ஆட்டோ ஓட்டியும் வராங்க. இவருக்கு மூன்று மனைவிகளும் இருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் எடத்தெருவில் உள்ள மூன்றாவது மனைவி சுவேதா வீட்டில் தங்கி ரவி ஆட்டோ ஓட்டி வருகிறாரு. சுவேதாவின் தங்கை மஞ்சுளா கல்லூரி முதலாம் ஆண்டு படித்து வராங்க. பல்வேறு வரன்கள் மஞ்சுளாவை பெண் கேட்டு வந்த நிலையில ஒரு வரனுக்கு மஞ்சுளாவை பேச சுவேதா முடிவு எடுத்திருக்காங்க. இது குறித்து சுவேதா மஞ்சுளாவிடம் பேசிய போது, தற்போது எனக்கு திருமணம் வேண்டாம், நான் படிக்க வேண்டும் என மஞ்சுளா கூறியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து மாப்பிள்ளை வீட்டார் திருமணத்திற்கு பிறகு மஞ்சுளாவை படிக்க வைக்க உறுதியும் அளித்திருக்காங்க. மீண்டும் சுவேதா திருமணம் குறித்து மஞ்சுளாவிடம் பேசியிருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா மஞ்சுளா தன்னுடன் படிக்கும் விக்கி என்பவரை காதலித்ததாகவும் அவரை நான் திருமணம் செய்து கொள்வேன் என கூறியிருக்காங்க. இதனால சுவேதாவிற்கும் மஞ்சுளாவிற்கும் இடையே தொடர்ந்து வாக்குவாதம் ஏற்பட்டு வந்திருக்கு. இதனால ஆத்திரமடைந்த ரவி மற்றும் சுவேதா நேரடியாக விக்கியிடம் சென்று, எனது மச்சினிச்சியிடம் பேசுவதை நிறுத்திவிடு, இனிமேல் பேசுறதை பார்த்தா கொலை செய்து விடும் என மிரட்டியிருக்காங்க. இதனை கேட்டு ஆத்திரமடைந்த விக்கி ரவி மிரட்டியதை பற்றி தனது நண்பர்களிடம் கூறியிருக்காங்க. பிறகு விக்கி மற்றும் அவரது நண்பர்கள் சேர்ந்து ரவியை தாக்கவும் முடிவு செய்திருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா ரவி பெரம்பலூர் கடை வீதி பகுதியில சிவன் கோவில் அருகே உள்ள தனியார் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளை அழைப்பதற்காக தனது ஆட்டோவில சென்றிருக்காரு. அப்போது பள்ளி அருகே ஆட்டோவை வழிமறித்த விக்கி மற்றும் அவரது நண்பர்கள் ரவியை தலை, கழுத்து என பல பகுதிகளில் சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பியும் ஓடி இருக்காங்க. அப்பகுதியில குழந்தைகள் அழைப்பதற்கு வந்த பெற்றோர்கள் தலை தெறிக்க இதை பார்த்து ஓடியும் இருக்காங்க. இதுல படுகாயம் அடைந்த ஆட்டோ ஓட்டுநர் ரவி ஆபத்தான நிலையில பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காகவும் அனுமதிச்சிருக்காங்க. இது தொடர்பாக பெரம்பலூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இரண்டாவது மற்றும் மூன்றாவது மனைவிகளை விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில தப்பி ஓடிய விக்கி மற்றும் அவரது நண்பர்களை தீவிரமாக தேடியும் வராங்க. பெரம்பலூர் நகரில பட்டப்பகலில் பொதுமக்கள் நடமாட்டம் மிகுந்த கடைவீதி சாலையில ஆட்டோவை வழிமறித்து ஆட்டோ ஓட்டுநரை சரமாரியாக மர்ம கும்பல் ஒன்று வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.